வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. போன வீடியோட தொடர்ச்சிங்க. எதுக்காக அம்மா அப்படி வயித்தை கிழிக்கிறாங்கன்னா, வல்லாள கண்டன் அவருக்கு வேணும்னா அவர் குழந்தை வரம் கேட்டிருக்கணும் சிவன்கிட்ட. சிவனே என் மனைவியோட வயிற்றுல நீ குழந்தையா வந்து அவதரிக்கணும்னா அது எவ்வளோ ஒரு பயங்கரமான வேண்டுதல். தெய்வம் வந்து அந்த மாதிரி கடவுளே வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டாருன்னா பத்து மாதம் உலகம் தாங்குமா? அதோட அவருக்கு என்ன அப்படி ஒரு திமிரான ஒரு ஒரு வேண்டுதல். சிவனும் வந்து வாக்கு கொடுத்த மாதிரி அதே மாதிரி அவங்க மனைவியோட வயிற்றுல, நிசாசினி வயிற்றுல குழந்தைய அவதரிச்சிடுறாரு. அந்த வல்லாளகண்டனோட மனைவி அந்த இருக்கிற அந்த கோட்டைன்றது ஈ எறும்பு கூட போக முடியாத ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்குள்ளே அம்மா என்ன பண்ணுறாங்க, ஈயா அவதரித்து போய் உள்ளே பறந்து போய் அந்த அம்மா என்ன பண்ணுது, படு கடுங்கோவத்தில் பயங்கர ஆக்ரோஷ ரூபம் கொண்டு அந்த வல்லாள கண்டனையும் அந்த அம்மா சம்ஹாரம் பண்ணுது. நிசாசினி குடலை கிழிச்சு சிவனை வெளியே கொண்டு எடுத்துகிட்டு வெளியே ஓடி வந்துடுது. அந்த அம்மா ஓடி வந்தது என்ன, பறந்து வந்துடுது. அதுதான் அந்த காட்சி.